السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أعذر الله إلى امرئ أخر أجله حتى بلغه 60 سنة. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவருடைய உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஆயுட்காலங்களை நாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்கும் ஏகத்துவ கொள்கையிலே நீடித்து அந்த கொள்கையை எடுத்துச் சொல்வதிலும் அதை நடைமுறைப்படுத்துவதிலும் அல்லாஹ் தஆலா நம்மை ஈடுபடுத்தியிருக்கின்றான். அதற்கு அல்லாஹ்வுக்கே எல்லா புகழ். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, காலம் மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு அருட்கொடை. அந்த காலத்தை மனிதன் எவ்வாறு பயன்படுத்துகிறானோ அதை பொறுத்துதான் அவனுடைய வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகின்றன. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நம்முடைய காலத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் அதை பொறுத்துதான் நம்முடைய உயர்வு இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, காலம் என்பது ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது, எல்லோருக்கும் சமமாகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை ஒரு மனிதன் பயன்படுத்துகின்ற விதத்தில் தான் அவன் உயர்வடைகின்றான். அந்த காலத்தை வீணாக்கக்கூடியவன் தம்முடைய வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்கிறான். அது மட்டுமன்றி மறுமை வாழ்க்கையையும் அவன் வீணாக்கிக் கொள்கிறான். எனவே காலம் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஒரு அருட்கொடையாக. அந்த அருட்கொடையை நாம் சீராக செவ்வனே பயன்படுத்த வேண்டும். பயனுள்ள வழிகளில் அவர் அந்த காலத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் ஈருலகிலும் நாம் வெற்றி அடைவோம். இங்கு ஒரு மனிதன் 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 24 மணி நேரத்துல பல மணி நேரம் தம்முடைய இந்த உலக வாழ்க்கையை தேடுவதற்காகவும் இறைவனை அடைவதற்காகவும் அவன் அந்த நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்துகிறான். அப்படிப்பட்டவன் தன்னுடைய வாழ்க்கையிலே உயர்வடைகின்றான், மேலோங்கி வருகின்றான். தன்னுடைய பிசினஸ், தன்னுடைய வியாபாரத்திலே அவன் வளர்ச்சியை பெறுகின்றான். ஏனென்றால் அவன் அல்லும் பகலும் உழைக்கின்றான், அயராது உழைக்கின்றான். இரவிலே இறைவனை வணங்குகின்றான். மற்ற ஐங்கால தொழுகைகளை அவன் சரியாக நிறைவேற்றுகிறான் என்றால் இவனுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், மேலோங்கியதாக இருக்கும். இவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும், இவன் வாழ்க்கையில வெற்றி அடைவான். அதே நேரத்துல மற்றொருவனை பார்க்கிறோம், அவன் சரியான முறையில வேலைக்கு போறதில்லை, சரியான முறையில உழைப்பது கிடையாது, நேரத்தை வீணடிக்கிறான், தவறான காரியங்களிலே தன்னுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்காது, தோல்வியை தழுவுவான், அவன் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வான். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்பட்ட அந்த நேரத்தை எவ்வாறு ஒரு மனிதன் பயன்படுத்துகிறானோ அதனை பொறுத்துதான் அவனுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதும் துக்கமாக அமைவதும். எனவே நம்முடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு வழங்கப்பட்ட அந்த நேரத்தை ஒரு பொன்னாக கருதி அதிலே அதிகமான வேலைகளில் ஈடுபட்டு நம்முடைய உழைப்பை மேலும் மேலும் கூட்ட வேண்டும். நம்முடைய நேரத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோழர்கள், ஒருவர் குர்ஆன் பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார், ஹதீஸ் பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார், தப்சீர் நடத்துகிறார், குர்ஆன் மனன வகுப்பில இருந்து பிள்ளைகளிடம் குர்ஆனை கேட்பது, அவர் சொல்லிக் கொடுப்பது, இப்படியாக இருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவர் எப்போதும் குர்ஆனை கேட்ட வண்ணம் குர்ஆனை ஓதிய வண்ணம் இருக்கிறார். அதனால் அவருக்கு எப்போதும் நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒருவர் அதே போல மற்றொருவரை நாம் பார்க்கிறோம். அவர் மக்களிடம் புறம் பேசுவது, கோல் சொல்வது அல்லது தவறான செயல்களில் ஈடுபடுவது, இது போன்று தன்னுடைய நேரத்தை கழிக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஒவ்வொரு நேரமும் பாவத்துக்கு மேல பாவம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக இரண்டு பேருக்குமே காலம் என்பது சமமாகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒருவர் நன்மை ஒவ்வொரு பொழுதையும் நன்மையிலே கழிக்கிறார், நன்மையை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். இன்னொருவர் ஒவ்வொரு பொழுதையும் தீமையில் கழிக்கிறார், தீமையை சேர்த்துக் கொண்டே இருக்கிறார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இப்போது நாம் தீர்மானித்துக் கொள்ளலாம், நம்முடைய காலத்தை எவ்வாறு நாம் பயன்படுத்த வேண்டும் என்பது அவரவர் கையில் தான் இருக்கிறது. நீ இப்படி நன்மைகளை சேகரிக்க போகிறாயா அல்லது தீமைகளை உன்னுடைய ஏட்டில் பதிவு செய்து கொள்ளப் போகின்றாய் என்பதை ஒவ்வொரு மனிதரும் தனித்தனி மனிதர் அவரவருடைய கையிலே இருக்கிறது, அவரவர் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அப்போ ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவன் அந்த நேரத்தை சரியான முறையில அட்டவணையிட்டு அதை சரியான முறையில பயன்படுத்துவான். தேவையில்லாத செயல்பாடுகளில் அவன் ஈடுபட மாட்டான். ஒவ்வொரு நேரமும் பொன்னாக கருதி இந்த நேரத்துல இந்த வேலையை செய்யலாமே, இந்த நேரத்துல இந்த வேலையை செய்யலாமே அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து அதை சரியான முறையில தீர்மானித்து செயல்படுவான். நாளைக்கு இன்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என்று அவன் முன்னரே தீர்மானித்துக் கொள்வான். நாளைக்கு இவரை சந்திக்கணும், இவரை சந்திக்கணும், இன்னென்ன வேலைகளை செய்து முடிக்கணும் என்று தீர்மானம் செய்து கொள்வான். அப்படிப்பட்டவன் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, இன்று சோர்ந்து சோர்ந்து போய் அமர்ந்திருக்கக்கூடிய எத்தனை பேர், அவர்களுடைய உள்ளத்தை தொட்டு கேட்கிறேன், நீங்கள் உங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தினீர்களா? இதுதான் கேள்வி. உங்களுடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இவ்வாறு இருந்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் இதைவிட சிறப்பான வாழ்க்கையை எதிர்கொள்வீர்கள். கடந்த காலத்தை வீணடித்து விட்டதன் காரணமாகத்தான் இன்று நீங்கள் வாழ்க்கையிலே சோகத்தோடு இருக்கின்றீர்கள். இனியும் கெட்டு போகவில்லை. இனியும் உள்ள காலத்திலாவது உங்களுடைய காலத்தை, மீதம் உள்ள காலத்தை, எஞ்சியுள்ள காலத்தை சரியான முறையிலே பயன்படுத்தினால் நீங்கள் வெற்றி அடையலாம், உயர்வடையலாம்.
கடந்த காலங்கள்ல படிக்க முடியல, ஆனா இப்ப வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதை சரியான முறையில பயன்படுத்தி எவ்வளவோ விஷயங்களை கற்றுக்கொள்ளலாமே. ஆனா கற்றுக்கொள்வது கிடையாது. தன்னுடைய வயது ஒத்தவர்களோடு சேர்த்து கொண்டு வீணான வார்த்தைகளை பேசி அப்படியே வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் நமக்கு கிடைக்கிறதோ அந்த நேரத்தை சரியான முறையில பயன்படுத்தி அதை நன்மையாக எப்படி மாற்ற முடியும் என்று யோசிக்க வேண்டும். அடுத்தவர்களோடு வீண் அரட்டை செய்வதிலே, அரட்டை அடிப்பதிலே அதன் மூலமாக எந்தவித நன்மையும் நமக்கு கிடைக்க போறதில்லை. வேண்டுமானால் தீமை வேண்டுமானால் கிடைக்கலாம். அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறதுனால, மற்றவங்களை பத்தி பேசுறதுனால நம்ம ஏட்டுல தீமை வேண்டுமானால் சேரலாம், நன்மை ஒன்றுமில்லை. எனவே அந்த கிடைத்துள்ள அந்த ஓய்வு நேரத்தை எப்படி பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அப்படி பயனுள்ள நேரமாக பொழுதாக அதை மாற்றினால் நம்முடைய ஏட்டிலே நன்மை தட்டு நாளை மறுமையிலே கூடும், நன்மை தட்டு கனமாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமையவர்களே, அல்லாஹ் தஆலா காலத்தை குறித்து பல்வேறு செய்திகளை சொல்கிறான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் சிலரை இவர்களை தவிர. இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல் அமல்கள் செய்தார்களே அவர்களை தவிர. வத்தவாஸோ பில் ஹக் வத்தவாஸோ பிஸ் சப்ர், உண்மையை கொண்டு அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள், ஏவிக்கொண்டார்கள். பொறுமையோடு இருங்கள் என்று ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள், ஒருவருக்கொருவர் வசியத்து செய்தார்கள், அறிவுரை கூறிக்கொண்டார்கள். இத்தகையவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். காலத்தை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்வதன் காரணம், காலம்தான் ஒருவனுக்கான வாழ்க்கை. அது குறித்து மற்றொரு அறிஞர் சொல்கின்றார். அதாவது ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். அல் வக்து ஹுவல் உமுர், நேரம் காலம் இருக்கிறதே அதுதான் வயது, காலம்தான் வயது. குல்லுமா யமுர்ரு மின்ஹு ஹுவ ரஹாபுல் ஜுஸி மின் ஹயாத்தினா, நம்முடைய நாட்களில் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்ற போது, அதிலிருந்து ஒவ்வொரு பகுதியும் கடந்து செல்கின்ற போது நம்மிடமிருந்து, அதாவது நம்முடைய ஆயுளிலிருந்து ஒரு பகுதி கரைந்து கொண்டே இருக்கிறது. அதனால அவங்க சொல்றாங்க, எப்ன ஆதம் இன்னமா அன்த ஐயாம், நீ நாட்கள். நாமெல்லாம் நாட்கள், நமக்கு வழங்கப்பட்டது என்ன? குறிப்பிட்ட நாட்கள். சில பேருக்கு 10,000 நாட்கள், சில பேருக்கு 20,000 நாட்கள், இப்படி குறிப்பிட்ட நாட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த குறிப்பிட்ட நாட்கள், அந்த நாட்கள்ல குல்லமா தகப யௌமுன் ரகப பாபுக்க, அதுல ஒரு நாள் செல்ல செல்ல உன்னுடைய புறத்திலிருந்து ஒன்னிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கின்றார்.
ஆக நம்முடைய காலத்தை நாம் இன்று ஒரு நாள் கழித்து விட்டோம் என்று சொன்னால் நம்மிலிருந்து ஒரு பகுதி கரைந்து போய்விட்டது என்று பொருள். இப்படி நாம் பார்க்கின்ற போது இதோ 2025 பிறந்தது, மிக வேகமாக அப்படியே கரைந்து கரைந்து இன்னைக்கு கடைசியில வந்துருச்சு, முடிய போகுது. அதுக்கப்புறம் 26, 2026, இப்படி காலம் போய்கிட்டே இருக்கும் வேக வேகமா. நம்மிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காலம் கரைந்து கொண்டிருக்கிறது. நமக்கு வழங்கப்பட்ட காலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய் கொண்டே இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நேரத்திலே, அதாவது இந்த ஒரு வருடத்துல நான் என்ன செஞ்சேன், என்ன அமல் செய்தேன், எத்தனை தடவை குர்ஆன் ஓதி முடித்தேன், எவ்வளவு அதிகமான நஃபிலான வணக்கங்கள் செய்தேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்க தொடங்கினால் இனிவரும் காலத்தையாவது நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு ஏற்படும். நாம் அது பற்றி சிந்திக்காமல் விட்டுவிட்டால் அடுத்தடுத்து காலம் வந்துகிட்டே இருக்கும். 26, 27, 28 என்று வருடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நம்முடைய பொழுதுகள், நம்முடைய நாட்கள் கரைந்து கொண்டே போகும். ஆக நம்முடைய அமல்கள் பார்த்தா மிக குறைவாக இருக்கும். எனவே காலத்தை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நான் ஒரு நாளில் உதித்த, அதாவது சூரியன் உதித்த ஒரு நாளில், சூரியன் உதித்து மறைகின்ற அந்த நாளில் என்னுடைய கவலை எல்லாம் என்ன, என்னுடைய கவலை எல்லாம் என்ன என்று சொன்னால், என்னுடைய அஜல், என்னுடைய தவணை காலத்தில் கொஞ்சம் ஒரு நாள் இன்று குறைந்து போய்விட்டது. எனக்கு வழங்கப்பட்ட தவணை காலம் எதுவோ அதில் ஒரு நாள் குறைந்து போய்விட்டது. ஆனால் என்னுடைய அமல் அதிகரிக்கவில்லையே, என்னுடைய அமல் அதிகரிக்கவில்லையே அப்படிங்கிற கவலை தான் எனக்கு இருக்கும். ஒவ்வொரு நாளும் செல்ல செல்ல நாட்கள் என்னுடைய தவணை காலத்தில் ஒரு நாள் குறைந்து போய்விட்டது, ஆனால் என்னுடைய அமல் அதிகரிக்கவில்லையே என்று நான் கவலைப்படுவேன் என்று சொல்கிறார். ஆக அதை நாம் யோசிக்க வேண்டும். இன்றைய நாள் ஒரு பொழுது, ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த ஒரு நாள்ல எத்தனை அமல் செய்தோம், எவ்வளவு நேரம் அல்லாஹ்வுக்காக செலவிட்டோம், எவ்வளவு நேரம் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவனுடைய நினைவிலே நம்முடைய காலத்தை கழித்தோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாளை மறுமையில போய் நின்றுகிட்டு அந்த ஆன்மா மனிதன் யோசிப்பான், நான் எனக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமாக முற்படுத்தி வைத்திருக்கலாமே. யகூலு யாலைத்தனி கத்தம் துலி ஹயாத்தி, என்னுடைய வாழ்க்கைக்காக நான் ஏதாவது அமல்களை முற்படுத்தி வைத்திருக்கலாமே அப்படின்னு அங்க போய் கவலைப்படுவோம். அங்க கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்ப இங்கேயே கவலைப்பட வேண்டும். நம்முடைய ஒரு நாள் இன்று போய்விட்டது, நம்முடைய அமல் எதுவுமே அதிகமாகவில்லையே, கூடவில்லையே என்று நாம் கவலைப்பட வேண்டும்.
இப்படி காலத்தின் மீது பல இடங்கள் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கின்றான். வல் அஸ்ர், அசர் நேரம், வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம், நேரத்தின் மீது, வல் லைலு இரவு நேரம், வசுபுஹ் சுபுஹ் நேரம், சுபு நேரத்தின் மீது சத்தியமாக. இப்படி பல இடங்கள்ல காலத்தை குறிப்பிட்டுதான் சத்தியம் செய்கின்றான். ஏனென்றால் காலம்தான் மனிதன். மனிதனுக்கு குறிப்பிட்ட நாள்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் எவ்வளவு அமல்களை அவன் செய்கின்றான் என்பதை பார்க்கிறான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, கடந்த காலங்களில் வாழ்ந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயத்துக்கு முந்தைய சமுதாயத்துல வாழ்ந்த மக்கள் எல்லாம் அதிகமான வயது வாழ்ந்திருக்கின்றார்கள். அதாவது 300 ஆண்டிலிருந்து 400, 500, 600, அதுக்கு மேல போகும்போது 1000 வருடங்கள். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 1000 வருடங்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடங்கள். இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு அமாரு உம்மத்தி மாபைன சித்தின் இல சபஈன் வகல்லுஹும் மன் யஜூசு தாலிக, என்னுடைய சமுதாயத்தின் வயது 60லிருந்து 70 வரை, மிக சிலரே, மிகச் சிலரே அதையும் தாண்டி வாழ்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப முந்தைய சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட ஆயுட்காலம் அதிகம், நம்முடைய ஆயுட்காலம் குறைவு. அப்ப இந்த குறுகிய காலத்துல நம்ம எவ்வளவு அமல் செய்யணும்? அதுக்காக தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த சமுதாயத்துக்கு 1க்கு 10 நன்மையை கொடுக்கிறான். மன் ஜாஅ பில் ஹஸனா ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒருவர் ஒரு நன்மையை கொண்டு வருகிறாரோ அவருக்கு அது போன்று 10 உண்டு என்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை சொல்லித் தருகின்றார்கள். ஆக 1க்கு 10 கொடுப்பது காரணம் என்ன? நமக்கு வழங்கப்பட்டுள்ள ஆயுட்காலம் மிக குறுகிய காலம். இந்த 60லிருந்து 70 வரை உள்ள இந்த காலகட்டத்தில் தான் நம்முடைய மறுமை வெற்றிக்கான எல்லா விதமான நன்மைகளையும் ஈட்டிக் கொள்ள வேண்டும். அதற்கான வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 60லிருந்து 70 வயது. இன்றைக்கு 70 வயதுல இருக்கிறாங்க. ஆனா இன்றைய இளைஞர்கள் மிக துரிதமாக வஃபாத்தாகி கொண்டிருக்கிறார், இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆயுட்காலம் மிக குறுகிய காலமாக இருக்கிறது. 35, 40 இப்படி இறந்து போகக்கூடிய வயதுகளை நாம் பார்க்கும்போது நிறைய பேர் இப்படி 35, 40 இதுல வஃபாத்தாகி கொண்டிருக்கிறார். ஆக இந்த 60, 70 அப்படிங்கிறது கூட ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்படி இனி ஒரு காலங்கள்ல அந்த 70 வயசு 80 வயசு எல்லாம் பார்க்க முடியாது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களை, இப்படி நம்ம பார்க்கும்போது காலம் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். காலத்தை விரைந்து பயன்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதனாலதான் நீங்க நல்ல அமல்கள் செய்யும் போது அதை துரிதமாக செய்யுங்கள். மறுமைக்கான செயல்பாடுகளிலே ஈடுபடுகின்ற போது அதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அதுல ஈடுபடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில திருமறை குர்ஆன்ல ஒரு வசனம் இடம்பெறுகிறது. வசாரிஊ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். உம்முடைய இறைவனின் மன்னிப்பை நோக்கி விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மன்னிப்பு, இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுல தாமதப்படுத்தக்கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டு மன்னிப்பை பெற்று நாம் தொடர்ந்து நல் அமல்கள் செய்வதிலே ஈடுபட வேண்டும். கடந்த காலங்களில் எத்தனையோ தவறான செயல்களில் நாம் ஈடுபட்டு இருந்திருக்கலாம், அதெல்லாம் கடந்த காலம். இனி வரும் காலத்தை சரியாக பயன்படுத்தி நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கும் சரி மறுமை வாழ்க்கைக்கும் சரி இரண்டுக்குமே நாம் அந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி நாம் ஈடுபட வேண்டும். அதில் தான் இவ்வுலக வெற்றியும் இருக்கிறது, மறுமைக்கான வெற்றியும் இருக்கிறது. எனவே சோம்பலோடு சுறுசுறுப்பு இன்றி அப்படியே தொய்வாக இருக்கக்கூடிய இளைஞர்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய ஆயுட்காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். சோர்வாக ஒரு நாள் கழிந்து விட்டதுன்னு சொன்னால் உங்களுடைய ஆயுள்ல கொஞ்சம் பகுதி போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி எவ்வளவு காலத்தை நீங்கள் கழிக்கின்றீர்களோ அவ்வளவு வீணாக்கி விட்டீர்கள் என்று பொருள். எனவே அந்த ஒரு நாள் பொழுதை கூட நாம் வீணாக்கி விடாமல் ஒவ்வொரு நாளும் நன்மைக்கான நன்மைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் நல்லா சொல்றான், மௌஃபிரத்தை நோக்கி, உங்களுடைய இறைவனின் மன்னிப்பை நோக்கி விரைந்து செல்லுங்கள், ஜன்னத்தின் சொர்க்கத்தை நோக்கி விரைந்து செல்லுங்கள். அதனுடைய அகலம் வானத்திற்கும் பூமிக்குமானது, அதனுடைய அகலமே அவ்வளவு பெருசு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். உஇத்தத்தில் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுக்காக இது தயாரிக்கப்பட்டிருக்கிறது, தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா முன்னேற்பாடு செய்து வைத்திருக்கின்றார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சோர்களே, நாம் காலத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். இன்றைய இளைஞர்கள் தவறான காட்சிகளை பார்ப்பதிலும் தவறான நண்பர்களோடு சேர்ந்து செல்லக்கூடாத இடங்களுக்கும் சென்று பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். உமக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த இளமை காலம் மிக முக்கியமானது. அந்த இளமை காலத்திலே நீங்கள் உற்சாகமாக நின்று நல்ல விதமாக வணங்க முடியும், அல்லாஹ்வை தொழ முடியும். உங்களுடைய காலம் கடந்து போய்விட்டால், இளமை காலம் கடந்து போய்விட்டால், இன்று எத்தனை பேரு சேர்ல உட்கார்ந்து தொழுகிறாங்கல்ல, அது மாதிரிதான் தொழுகணும். அப்ப அமல் செய்ய முடியாது. கடந்த காலத்துல இந்த இளமையை தொலைத்து விட்டால் அதுக்கப்புறம் அமல் செய்யறது மிக சிரமம். அப்ப அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யுர்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்துக்கு முன்பாக ஐந்தை பொன்னாக கருதிக்கொள் என்று சொல்லி, அதுல ஒரு விஷயம், ஷபாபக்க கபுல ஹரமிக்க, உன்னுடைய முதுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய இளமையை பயன்படுத்திக் கொள். உனக்கு முதுமை வரப்போகுது, அதுக்கு முன்னால இளமையை பயன்படுத்திக் கொள். அப்ப இளமை காலம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இளமை காலத்திலே நாம் அதிகமாக நன்மைகளை ஈட்டிக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய பிற்கால வாழ்க்கைக்கான மூலதனம். எனவே நாளை மறுமையில வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இந்த இளமை காலத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் அந்த மார்க்கத்திலே ஈடுபாட்டோடு அந்த வழிபாடுகளை சரியான முறையிலே செவ்வனே செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். ஒருவர் கடந்து செல்கின்றார். அவர் முதுமை காலம் வாழ்ந்து முடித்து அந்த முதுமை காலத்திலே அப்படியே கூனல் முதுகோடு அவர் கடந்து செல்கின்றார். அப்படி செல்கின்ற போது குறும்புக்கார ஒரு இளைஞன் கேட்கின்றான், தாத்தா என்ன தேடிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் குனிஞ்சு போறார்ல, கூனல் முதுகா இருக்குது. தாத்தா என்ன தேடிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கிறான் அவன். அவர் ஒரு நல்ல ஒரு பதிலை, அவனுடைய செவிட்டில் அடித்தாற்போல் ஒரு பதிலை சொன்னார். இழந்து விட்ட என்னுடைய இளமையை தேடிக்கொண்டு போகிறேன் என்று சொல்கிறார். ஆம், நம்முடைய இளமை காலம் குறுகிய காலம். அந்த காலகட்டத்துல நாம் சரியான முறையில் அந்த இளமை காலத்தை பயன்படுத்தாவிட்டால் நாளை முதுமை காலம் வரும். அந்த முதுமையில நம்ம மிகவும் சிரமப்படுவோம். நம்மை கவனிப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார், நமக்கு உணவு கொடுப்பதற்கு ஆள் இருக்காது, நம்மை கவனித்துக் கொள்ள ஆள் இருக்காது. அப்ப இந்த தொடக்க காலத்துல, இளமை காலத்துல நம்ம நல்ல விதமாக சம்பாதித்து, அதே போல நல்ல விதமாக இபாதத்துகளை செய்து நாம் வாழ்ந்திருந்தால் முதுமை காலத்துல நம்ம நிச்சயமாக நல்ல விதமாக வாழ்வதற்கான சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இளைஞர்களே, நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, காலம் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. இப்பொழுதுதான் 2025 பிறந்தாற் போல் தெரிகிறது. காலம் கடந்து இப்பொழுது அது முடிவடைய போகிறது. அதுக்கு பிறகு 26 தொடங்க போகுது. எனவே காலம் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடையான அந்த நாட்களை, கால பொழுதை யார் சரியாக பயன்படுத்துகிறாரோ அவர் சிறப்பான வாழ்க்கை இம்மையிலும் வாழ்வார், மறுமையிலும் வாழ்வார். எனவே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி வழிபாடுகளையும் நாம் செய்ய வேண்டும். அதே போல நம்முடைய வாழ்க்கைக்கான பொருளாதாரத்தையும் ஈட்டிக் கொள்ள வேண்டும். இரண்டுமே முக்கியம். நம்முடைய வழிபாடுகளையும் செய்யணும், அதே நேரத்துல பொருளாதாரத்தையும் ஈட்டிக் கொள்ள வேண்டும். ஆக இரண்டையும் சரியாக செய்யக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே தம்முடைய வாழ்க்கையில இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். எனவே நமக்கு வழங்கப்பட்ட அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய நற்பாக்கியத்தை தருவாராக. நம்முடைய பொழுதுகளை பயனுள்ள பொழுதாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. தீய காரியங்களில், தீய செயல்பாடுகளில் நம்முடைய நேரத்தை கழித்து விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.